أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அப்ப மார்க்கம் என்று சொன்னால் அது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலே முடிவடைந்து விட்டது. அப்ப இந்த வசனம் வந்து நமக்கு மிக அழகாக சொல்கிறது, மார்க்கத்தில் உள்ள காரியங்கள் முடிவடைந்து விட்டது. அப்ப எதையும் புதுசாக யாரும் உண்டாக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு உள்ள மக்கள் மார்க்கத்தில் பல புதிய காரியங்களை உருவாக்கி விட்டார்கள். இது நடைமுறையில் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் நபியின் காலத்தில் இருந்ததா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தார்களா என்று நான் பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தரவில்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இல்லாத ஒன்று எப்படி மார்க்கமாக இருக்க முடியும்? இன்றைக்கு பல காரியங்கள் செய்யப்படுகிறது. அத்துணை காரியங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இருந்ததா? இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் செய்யறாங்க? குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தை பெரியவனாகி கடைசியில் மரணம் அடையும் வரைக்கும் செய்யப்படக்கூடிய காரியங்கள் பலது இருக்குது. அந்த குழந்தை பிறக்கும் போது உள்ள காரியம் என்ன? ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய காதில் பாங்கு சொல்லுங்க இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தை பிறந்துருச்சுன்னா அது சாதாரணமான நிகழ்வு இல்லை. ஆலிம் சாமாவை கூட்டு வரணும், அவர் தான் பேர் வைப்பாரு, அவர் தான் எல்லாம் பண்ணுவாரு, இப்படி எல்லாம் செய்வாங்க. இதை இன்றைக்கு மக்கள் பரவலாக செய்யாவிட்டாலும் செய்து வருகிறார்கள். இதற்கு முன்பாக அதிகமாக இருந்தது. இதை நடைமுறை இன்றைக்கு படுத்தக்கூடியவர்கள் இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய காலத்திலிருந்து ஆதாரம் காட்ட முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யாருடைய காதிலாவது பாங்கு சொல்லியிருக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செய்வாங்கன்னா, குழந்தை பிறந்துருச்சுன்னா அவங்கள்ட்ட காட்டுறதுக்காக வேண்டி கொண்டு வருவாங்க. ரசூலுல்லாவே என்னுடைய பிள்ளைக்கு பேரு வைங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ற அந்தஸ்தில் இருக்கும்போது செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு அஜர்த்திட்ட தான் போய் பேரு வைக்கணும் அப்படின்னு இல்லை. சரி, அப்படியே இருந்தாலும் இந்த காதில் பாங்கு சொல்லக்கூடிய நடைமுறை நபி காலத்தில் இருந்ததா? ஆனா இன்றைக்கு செய்யப்படுதா இல்லையா? சரி, ஒரு மனிதன் மரணித்து விட்டார், மரணத்துக்கு வந்துருவோம், மரணித்து விட்டார், அதன் பெயரில் செய்யப்படக்கூடிய காரியங்கள் எவ்வளவு காரியங்கள் செய்யறாங்க. ஒருவர் மரணித்து விட்டால் அவர்களுக்காக யாசீன் என்ற பெயர்ல நாங்க குர்ஆனை ஓதி அவருக்கு பார்சல் பண்றோம்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எத்தனை மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் என்று பல மரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கடந்து வந்திருக்கிறாங்க. எங்காவது அவங்க குர்ஆனை ஓதி பார்சல் பண்ணியிருக்காங்களா? குர்ஆனை ஓதி அவங்களுக்காக வேண்டி கொடுத்திருக்கிறாங்களா? இந்த நடைமுறை இருந்துச்சா? இப்படி ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரைக்கும் பார்க்கும்போது அன்றைக்கு இல்லாத பல காரியங்கள் புதிது புதிதாக உண்டாகிவிட்டது, அதிகமாக உண்டாகிவிட்டது. அவ்வளவு விஷயங்கள் புதிதாக இருக்கிறது. அப்ப இந்த புதிய காரியங்கள் யாவும் மார்க்கம் இல்லை. மார்க்கம் அன்றைக்கே முழுமையடைந்து விட்டது. அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு, எதையும் இனி என்ன செய்ய முடியாது, உள்ள புகுத்த முடியாது.
இன்றைக்கு சில பேர் என்ன செய்யறாங்க, மார்க்கத்துல நிறைய விஷயம் சொல்லப்படல, அதனால நாங்க என்ன செய்யறோம்னா புதுசா உருவாக்குறோம்னு சொல்லி சஹாபாக்கள் செய்ததும் மார்க்கம்தான், இமாம்கள் சொன்னதும் மார்க்கம்தான், அவர்களுடைய நடைமுறையும் மார்க்கத்தின் ஆதாரம் அங்கீகாரம் என்று சொல்றாங்க. சஹாபாக்கள் ஒன்றை செய்தால் அதுவும் மார்க்கம் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அதை அங்கீகரித்தார்களா? அதற்கு ஆதரவு தெரிவித்தார்களா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு அங்கீகாரம் வழங்காத நிலையில் அது எப்படி மார்க்கமாக முடியும்? அப்ப அல்லாஹ் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்வதற்கான அர்த்தம் என்ன? அல்லாஹ் அப்ப மார்க்கத்தை முழுமைப்படுத்தலையா? அல்லாஹ்விற்கே பாடம் சொல்லி கொடுக்கிறார்களா சஹாபாக்கள்? சஹாபாக்கள் நல்லவர்கள், அவர்கள் தியாகிகள், அவர்கள் சிறந்தவர்கள், சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள். அதற்காக அவர்கள் ஒன்றை செய்தால் அது மார்க்க அங்கீகாரம் பெறுமா? அப்ப மார்க்க அங்கீகாரம் பெறும் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தவில்லை என்று அர்த்தம். அப்ப அந்த வசனம் என்பது புறக்கணிக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. இதுல என்ன சொல்றது? இவங்க ஹதீஸ் மறுப்பாளர்கள், நமக்கு பேரு ஹதீஸை மறுக்கிறார்கள். யாரு ஹதீஸை மறுக்கிறா? இன்றைக்கு இந்த ஊரில் பல பள்ளிவாசல்கள் இருக்கிறது. எந்த பள்ளியிலாவது சஹர் பாங்கு சொல்லப்படுகிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இரண்டு பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின் இருந்தார்கள். ஒன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, மற்றொன்று கண்டறியாதவர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம். சஹர் பாங்கு பிலால் அவர்கள் சொல்வார்கள். இதுல இவங்க என்ன சொல்லுவாங்க, பிலால்னு சொல்லிட்டாங்க, ரலியல்லாஹு அன்ஹுவா காணோம், என்னமோ மார்க்க வந்து இப்படி சொல்லணும்னு கடமையாக்குன மாதிரியா, ரலியல்லாஹு அன்ஹு சொல்லணும், இல்லைன்னா இவங்க பாவம் செஞ்சிட்டாங்க, இந்த பயான கேட்காதியா. இது வந்து அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று அவங்களுக்கு நம்ம ஒரு பிரார்த்தனை செய்வதுதானே தவிர இது சொல்லணும்னு கட்டாயமா? அப்படி இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் ஏன் சொல்லல? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இங்க வாங்க அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இது நாம அவங்களுக்கு பிரார்த்தனை செய்யும் வகையில சொல்றது, இது கட்டாயம் சொல்லணும்னு இல்ல. சரி, இப்ப விஷயத்துக்கு வாங்க. சகர் பாங்கு ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சா இல்லையா? கேட்டா வியாக்கியானம். என்ன வியாக்கியானம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கிளாக்கு இல்ல, எழுப்புறதுக்கு ஆளி இல்ல, அலாரம் இல்ல, அதனால பாங்கு. இன்னைக்கு தான் வந்துருச்சே, வீட்டுல நூறு போன் வச்சிருக்கிறாங்க, பிறந்த குழந்தைக்கெல்லாம் போன் வாங்கி கொடுக்கறாங்க, எல்லாத்துலயும் அலா வச்சு எந்திரிக்க வேண்டியதானே. அப்ப இதே அலாரத்தை நீங்க அஞ்சு நேர தொழுகைக்கும் கொண்டு வந்துருங்க. எதுக்கு பாங்கு? இப்ப சில நாடுகள் அப்படிதான் நடைமுறை. எப்படின்னா பாங்கு எதுக்குப்பா சொல்லணும், எல்லாம் ஸ்பீக்கரை போட்டு ஒரு இடத்துல பாங்கு எல்லாத்துக்கும் வழங்கட்டும், அப்படி செஞ்சிடலாமா?
அப்படி மார்க்கம் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் உள்ளது மார்க்கம். அதை செய்ய வேண்டுமே தவிர அதற்கு மாற்றம் செய்யக்கூடாது. அப்ப ஹதீஸ் மறுப்பாளர்கள் என்று நம்மை சொல்கிறார்கள். ஆனால் சஹர் பாங் இருக்கிறது என்ற செய்தி சொல்லப்பட்டும் கூட இதை தௌஹீத் ஜமாத் நடைமுறைப்படுத்துது, அதனால் நாங்க செய்ய மாட்டோம். இதை தௌஹீத் ஜமாத் சொல்லிருச்சு, அதனால நாங்க செய்ய மாட்டோம். இது நாம சொன்ன செய்தியா? நாமளா இதை புதுசா சொல்றோம், புதுசா உருவாக்குறோம், ரீக்ரியேட் பண்றோம். எல்லாத்தையும் அழிச்சு வச்சிருக்கிற, எல்லாத்தையும் நாசம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை புதுப்பிக்கிறோம். ரசூலா சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், எடுத்து காட்டுறோம். இது நம்முடைய கூற்று இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்று. இன்றைக்கு நம்முடைய பள்ளியில் இது போன்ற நடைமுறைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு சலஃபுகள் என்று தங்களை சொல்லக்கூடியவர்கள், ஜாக்குகள் என்று சொல்லக்கூடியவங்க, நாங்கள் தான் உண்மையிலேயே தௌஹீத் என்று மார்த்தட்டக்கூடியவர்கள். அவங்க கூட இதை புறக்கணிக்கிறாங்க. அவங்க தான் இந்த காரணங்களை எல்லாம் சொல்றது. அப்ப ஹதீஸ் மறுப்பாளர்கள் யாரு? நாம உண்மையிலேயே ஹதீஸ மறுக்கிறோமா? ஹதீஸ் எல்லாம் ஒண்ணும் மறுக்கல. ஹதீஸை யாரு மறுத்தா? இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனையாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்ல, இது ஹதீஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா குர்ஆனுக்கு விளக்கமாக தான் நபி அவர்கள் பேசுவார்கள். இது குர்ஆனிற்கு விளக்கமாக இல்லை, முரணாக இருக்கிறது, அதனால் இது ஹதீஸாக இல்லை என்று நாம் சொல்கிறோம். சரி, ஹதீஸ் தான் என்று சொன்னாலும் கூட அது முரண்படுகிறது, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. விளக்கம் சொன்னா ஏத்துக்கிறோம். சூனிய ஹதீஸா இருக்கட்டும், கண்ணேர் ஹதீஸா இருக்கட்டும், எந்த ஹதீஸாக இருக்கட்டும், நாங்கள் ஹதீஸை மறுப்பவர்கள் மறுப்பவர்கள் என்று சொல்கிறீர்களே, சரி நாங்க மறுக்கிறோம், அதுக்கு என்ன விளக்கம்? விளக்கம் என்ற பேர்ல சப்பக்கட்டு கட்டுவாங்க. இந்த பேச்சு பேசக்கூடாது. சரியான விளக்கத்தை சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப ஹதீஸை மறுக்கவில்லை, ஹதீஸை குர்ஆனுக்கு முரணாக இருக்கிறது என்று சொல்லி நாம எதுக்கு சொல்றோம்? அது ஹதீஸ் என்பது குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கணும். விளக்கமாக இல்லாவிட்டால் அது ஹதீஸாக இருக்க வாய்ப்பில்லை. ரசூலா குர்ஆனுக்கு முரண்படுவாங்களா? குர்ஆனுக்குள்ள சிறப்பே என்ன? அது முரண்படாது. அதற்கு விளக்க உரை சொல்ல வந்த நபி அவர்கள் முரண்பட்டு பேச மாட்டார்கள். அப்ப இதுதான் விஷயம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் எது மார்க்கமோ அதுதான் இன்றும் மார்க்கம். இனி உலகம் அழியும் வரைக்கும் அதுதான் மார்க்கம். அதற்கு முரணாக, அதற்கு மாற்றமாக புதிதாக யார் ஒன்றை உருவாக்கினாலும் அது மார்க்கம் இல்லை. அதை மார்க்கமாக நாம் பின்பற்ற முடியாது. நாங்க சொல்லுவோம் அல்லாஹ்ட்ட போய் மறுமையில நிற்கும் போது, அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு இதைத்தான் சொன்னார்கள், நாங்கள் செய்தோம். எங்கேயாவது அல்லாஹ் மறுமை நாள்ல நரகத்துல இருக்கக்கூடிய நேரத்துல சஹாபாக்களை ஏன் பின்பற்றல அப்படின்னு கேட்கிறதா குர்ஆன்ல சொல்றானா?
குர்ஆன்ல வரக்கூடிய வாசகம்லாம் எப்படி இருக்குது? நரகத்துல அவங்க புலம்பும் போது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படல. அப்ப இதுதான் நரகத்துக்கு போற காரணம். எங்கமாவது முன்னோர்கள் பேச்சு கேட்கல, சஹாபாக்கள் பேச்சை கேட்கல, அதனால நரகத்துக்கு வந்துட்டோம்னு சொல்றாங்களா? முன்னோர்கள் பேச்சை கேட்டுட்டோம், தலைவர்கள் பேச்சை கேட்டுட்டோம், அதனால நரகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப மார்க்கம் என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதுதான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் அந்த இறுதி பேருரையில் எடுத்து சொல்கிறார். அதே போல இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பேருரையில் நின்று மக்களிடத்திலே கேட்கிறார்கள், வ அன்தும் துஸ்அலூன அன்னி, நீங்கள் என்னை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். என்ன விசாரணை? தூதர் செய்தியை கரெக்டா சொல்லிட்டாரா, எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரா, நான் சொன்னேன் அதையெல்லாம் முழுமையா சொல்லிட்டாரா என்று என்னை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஃபமா அன்தும் காயிலூன், அப்பொழுது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ரசூலா கேட்கிறாங்க. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் மக்களை எல்லாம் அழைத்து, மக்களே என்னை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், அப்ப நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அற்புதமா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே, எதுவுமே மிச்சம் இல்லையே, எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் அழகா சொல்லிட்டீங்க, உங்க கடமையை நீங்க முடிச்சிட்டீங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி உலக அழிவு வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாம் சொல்லப்பட்டு விட்டது. இனிமே ஒரு ஆள் வந்துதான் உன்னை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லா குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இருக்குது என்று சொல்லி மக்கள் சொல்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் வா-, வானை நோக்கி கையை நோக்கி கையை நீட்டி சொல்றாங்க, இறைவா இதுக்கு நீ தான் சாட்சி, நான் சொல்லிட்டேன், எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நீ சொல்ல சொன்ன எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எதையும் மிச்சம் வைக்கல, மறுமை நாள் வர வரைக்கும் அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லிவிட்டேன், அதற்கு நீ தான் சாட்சி என்று சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் சொல்லிவிட்டார்கள் என்று அந்த பேருரையில் சொல்லி இருக்கும் போது சொல்லல, இன்னும் தேவை இருக்கு, இன்னும் அதிகமான செய்திகள் சொல்லப்படல என்று சொல்லி இன்னைக்கு இஜ்மா வேணும், இஜ்மாவும் சஹாபா வேணும், ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய கருத்து வேணும், மதுகபு வேணும், இமாம்கள் வேணும், அறிஞர்கள் வேணும், ஆலிம்கள் வேணும் என்று சொல்லி இப்படி சொல்றதை பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் எதுக்கு இவங்களே வச்சுட்டு போயிடலாமே? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்தில் சொல்கிறார்கள், எல்லாம் சொல்லப்பட்டு முடித்த முடித்து விட்டது, இனிமே சொல்றதுக்கு இல்ல, எது தேவைனாலும் குர்ஆன்ல தேடு, ஹதீஸ்ல தேடு, என்ன தீர்வா இருந்தாலும் அதுல இருக்கு. உலகம் அழியும் வரைக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் இருக்கும், நேரடியா இருக்காது, மறைமுகமா உள்ள கருத்து இருக்கும். பீடி சிகரெட்டு குடிக்கலாமா கூடாதா? ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல, நேரடியா சொல்லப்பட்டிருக்காது, மறைமுக கருத்து உள்ள இருக்கும், தேடி பாரு, ஆய்வு செய், ஆனா சொல்லப்பட்டுருச்சு. இப்ப ஒரு ஆள் வந்து கேட்கிறாரு, இப்ப நான் வந்து புரோட்டா கடை வச்சிருக்கிறேன், இந்த புரோட்டா கடைக்கு வந்து இந்த புரோட்டாக்கு எவ்வளவு விலை நிர்ணயம் செய்யறது, குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஆதாரத்தை தாங்க அப்படின்னு கேட்கிறாருன்னா ஆதாரம் நேரடியா இருக்காது. வேற எப்படி இருக்கும்? நீ அறியாதவனா இருந்தா அறிஞ்சவன்ட்ட கேட்டுக்கப்பா, இப்படி இருக்கும், மறைமுகமா இருக்கும். ஆனா எல்லாத்துக்குமே இருக்கும். அப்ப குர்ஆனும் ஹதீஸும் அனைத்திற்கும் தீர்வு சொல்லிவிட்ட பிறகு ஒரு மனிதனுடைய கருத்து எதற்கு என்று கேட்கிறேன். அல்லாஹ்வும் அப்படிதான் கேட்கிறான். உங்களுடைய அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்விற்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களா? அப்ப யாருடைய கருத்தும் தேவை கிடையாது. குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஒருவர் சொல்லுகிறாரா, இந்த ஹதீஸ்ல இது இருக்குங்க, இதுக்கு இந்த மாதிரியான விளக்கம் சொல்லலாம், இந்த மாதிரி இருக்கு, அதனுடைய கருத்து இதை சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா சரி. புதிதாக யாரும் ஒன்றை உருவாக்க முடியாது. இது இறுதி பேருரையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி.